ஆன் பண்றேன்.
ஏய் அவன் நடக்கடா. ஏய் ஏய் அஜிதா, அவன் நடந்து நிக்க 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 நிக்க. ஏந்து ஏந்து. ஆ ஆ அப்படியோ நிமிருப்பா. தலை நிமிரு, தலை நிமிர்றான்.
மாமா அடடா. மோ அடையாளமே தெரியல மாமா, சத்தியமா தான். ஏய்.
பாட்டு பாடுறதுல இப்போது சின்ன கிருஷ்ணன் ஒரு பாட்டு பாடுவார்.
பாடுப்பா.
சாத்தகி
சாத்தகி இப்ப எங்க பாருப்பா. ஏப்பா ஓகேயா? என்ன பாபா இப்ப என்ன பண்ணிட்டு உட்கார்ந்திருக்காங்க?
நண்பா,
நீ போய் குடுத்துட்டு வாப்பா.
போய் குத்துட்டு ஓடு.
யாதொரு குறையில்லாமல் இன்றைக்கு நன்கரை வாழ்வாதாக எழுந்திரு.
போ, மாமன் கையில் போய் குத்துரு.
என்னை யார் என்று உனக்கு தெரியுமா?
ஓடு, இந்தா இந்தா.
அதாவது தர்பார் வெற்றிமாறன் மன்னனே, 4 வேதம், 6 சாஸ்திரம், 18 புராணம், 28 ஆகம், 30 தர்மம், 60 கதைக்காலம், 96 தத்துவம் சொல்லக்கூடிய தத்துவத்தை கற்றுணர்ந்த ஒருத்தர் அந்த சபையிலேயே அமர்ந்திருக்கிறார்கள்.
அங்கே சத்தியமூர்த்தி மாமன்ட்ட போய் குத்து மாமன். போடு, போ, போடா போடா
இவர்கள் முன்னிலையில் அதிக சிறுவ ராஜேந்திரன் சிரவணங்கை கரகூப்பி நன்றி கலந்த வணக்கம்.
போடா இந்தாடா. ஏய் போடா, இந்தாடா.
அப்படி இருக்க என்னை யார் என்று உலகத்தில் வருவா?
சத்தியமூர்த்தி மாமன்ட்ட கொடுத்துருவாங்க, போடு ஓடு.
சொன்னாதான் தெரியும்.
போ, உன் மாமன்ட்ட கொடு, போடா.
ஜெகமோகினி கோபாலன், ஜெகமோகினி சீரநந்தன கோபாலன், வசுதேவ தேவகி, வசுதேவ தேவகி,
சும்மா இருக்குடாடா கொஞ்ச நேரம். போ, அங்கே போ, சத்தியமூர்த்தி
நான் சிவாய அவதரித்திட்ட கோபாலன்,
ஏய் போடா
வசுதேவ தேவகி, வசுதேவ தேவகி.
போண்டா.
ஓரிடத்திலே நான் பிறந்தவன், வேறிடத்திலே போய் வளர்ந்தவன்.
போடா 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 போடா.
ஓரிடத்திலே நான் பிறந்தவன், வேறிடத்திலே போய் வளர்ந்தவன். பூதகை முனை பல வந்தவன், பூமி பரத்த தீர்த்த வந்தவன்.
ஜெகமோகினி ஸ்ரீதரன் கோபாலன் வசுதேவ தேவகி நான் சிசுவாக அவதரித்திட்ட பூபாலன்
எந்த தாயாகிய ரேணுக சிரமதறிக்க
நான் இருக்க
பரசுராமருமாகி,
பரசுராமருமாகி
பரசுராமருமாகி,
பரசுராமருமாகி
நான் ஓயாத சூரிய குலபதி
என் தாயாகிய ரேணுக சிரமதை அறுக்க
அறிக்க
பரசுராமருமாகி
பரசுராமருமாகி
நான் ஓயாமல் சூரிய குலமதை
மண்ணை உண்டவன் வெண்ண தின்னவன் பூமி பாரத்தை தீர்க்க வந்தவன்.
மண்ணை உண்டவன் மண்ணை உண்டவன் பூமி பாரத்தை தீர்க்க வந்தவன்.
மண்ணை உண்டவன் வெண்ணை தின்னவன் பூமி பாரத்தை தீர்க்க வந்தவன்.
மண்ணை உண்டவன் மண்ணை உண்டவன் பூமி பாரத்தை தீர்க்க வந்தவன்.
ஆண்டவன் சொன்னவன் உலகில் வந்தவன். வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய அல்லவா நான் தான் அச்சுதன் உச்சவன் வந்தன் முகந்தன் வைகுந்தன் கோர நீலவேக சாமலன் மாதவன் கேசவன் அருணமோ நாராயணன் நந்திநந்தனன் மதுசூதனன் கார்மேக கார்மேகவண்ணன் வானதூதன் லட்சும தேவா சமேதன் நீல வினோதன் கமலபாதன் கமலக்கண்ணன் என்று சொல்லப்பட்ட 108 திருநாமத்தை படைத்த நான் தான் மாலாகி மகா அல்லவா?
சரிதான். சரிதான். ஏதாவது தவறா சொன்னா கூட மன்னித்துக் கொள்ளுங்க ஐயா. வணக்கம்.
புரியுதா? 10 அவதாரங்கள்: மச்சம், கூர்மம், வாமனம், நரசிம்மம், வராகம், வராகம், ராமம், பரசுராமம், கண்ணன், பலராமன், இப்படி 10 அவதாரங்கள் திருநாமத்தை படைத்த நான் தான் மாலாகி மகா.
மச்சம், 10 அவதாரங்கள். சரி சுவாமி,
அப்படி இருக்கு இந்த கலியுகத்தை எதற்காக நான் கண்ணனாக பிறந்திருக்கின்றேன்?
இன்று கலியுகத்தில் நீங்க கண்ணனா ஒரு உருவில் இருவரை பிறந்தீர்கள், எதுக்காக?
ஆமா, அது ஏன் கேட்கின்றால், அதாவது நான் வந்து வைகுண்டத்தில் நான் இருக்கின்ற போது
ஆமையா. சரிதான்
தூர்வாச மகாமுனிவர் இருக்கின்றாரே, அவர் என்னை பார்க்க ஓடி வந்தார்.
சரிதான்
என்னை பார்க்க ஓடி வருகின்ற போது துவரகா பாலகர் இருக்கின்றார்களே, இருவர்கள் என்னுடைய வாசப்படையில் இருவர்களும் காவல் புரிந்து கொண்டிருந்தார்கள். அப்போது இருக்கின்ற போது அவர் இருவரும் ஓடி வந்து, எப்பா கிங்கிலர்களே, துவரகா பாலகர்களே, நானும் பகவானை நான் பார்க்க வேண்டும், எனக்கு வழிவிடுகளை கேட்க பகவான் என்ற உத்தரவு இல்லாமல் நான் வழிவிட மாட்டேன் என்று துவரகா பாலகர் தெரிவித்தார்கள்.
தெரிவித்தார்கள்.
அப்போது தூர்வாச மகாமுனிவர் இருக்கின்றாரே, அவருக்கு கோபம் ஏற்பட்டு அவர் என்ன செய்தார்?
சரிதான்.
எனக்கு வழிவிட விடவில்லை என்றால் உனக்கு நான் சாபத்து கொடுப்பேன்.
இல்லை என்றால்
ஏனென்றால் எந்த பகவானை நான் பார்க்காமல் இருக்கின்றனோ அந்த பகவான் கரத்தினால் நீங்க மரணமாக கிடக்க பிடித்த அவற்றை
இருக்கின்றனோ அப்படி என்று தூர்வாச சாபம் கொடுத்து விட்டார்.
சாபம் கொடுத்து விட்டார்.
சரிதான்
அப்போது இருவரும் கண்கலங்கி ஓடி வந்தார்கள். வருகின்ற போது இப்படி தூர்வாச மகாமுனிவர் தாங்களுக்கு வழி விடாத கரத்தினால் எனக்கு இப்படியெல்லாம் சாபம் கொடுத்து விட்டார், நான் என்ன செய்வேன்?
சரிதான்.
ஆனால் தாங்கள் கரத்தினால் நான் மடிந்து மீண்டும் இருவர்களும் உன் சன்னதிக்கு வர வேண்டும் என்று இருவர் தெரிவித்தார்கள் அல்லவா?
உங்க கையாலே மடிந்து திரும்பவும் உங்களிடத்துல வர வேண்டும்.
ஆமா ஆமா, அப்படியா இருந்தால் 3 தடவை மடி வேண்டாம். ஒரு மனிதனுக்கு 3 சாவு இருக்கிறது.
சாபம் இருக்கிறது.
அதனால் 3 தடவை நீங்கள் இருவர்களும் மடி வேண்டாம்.
சரிதான்.
எப்படி தெரியுமா?
எப்படியா?
அதாவது இரணியன் இரணியாக்கிறன்.
இரணிய இரணியாச்சுதன், இரணியன் இரணியாச்சுதன்.
எப்படி இரணியன் இரணியாக்கிறன் என்று சொல்லக்கூடிய இருவர்களும் அண்ணன் தேவக பிறக்க வேண்டாம்.
சரிதான். பிறக்க வேண்டும்.
நான் நரசிம்ம ரூபத்தோடு எடுத்து வாமன ரூபத்தை எடுத்து, அதாவது உங்களை இருவரும் நான் சமாளித்து செய்ய வேண்டும்.
சரிதான். சமால் ஆ ஆ ஆ
அது ஒன்று. இரண்டாவது, தென்னலையை அணுவரக்கூடிய யார் ராவணன் கும்பக்கர்ணனாக பிறக்க வேண்டும்.
ஆ
சரி,
இரண்டாவதாகவே ராவணன் கும்பகர்ணன்.
ராவணன் கும்பக்கர்ணனாக பிறக்க வேண்டும்.
சரிதான்.
அப்போது நான் மடிமாக நான் பிறந்து ராவண ரூபத்தை நான் எடுத்து என்னுடைய குழந்தை பலத்தினால் ராவண கும்பத்து கும்பலினை அடித்து அல்லவா ஒன்றையும் உன்னை நான் மடித்து அந்த கும்பக்கர்ணனை அவனையும் மடித்து மடிக்க வேண்டும்.
பிறந்து எடுத்து அடித்து மடித்து மடித்து
இது இரண்டாவது.
இரண்டாவது.
மூன்றாவது, கலியுகத்தில் அதாவது ஸ்ரீ மகாபாரதத்தில் துரியோதனன் இருக்கின்றானே.
மூன்றாவதுங்க பாரத்தில் துரியோதனன்.
அப்படி இருக்க இந்த கலியுகத்தில் வந்து கம்சன் சிசுபாலனாக பிறக்க வேண்டும்.
கம்சன் சிசுபாலனாக மூணாவது பிறவி.
ஆமா, கண்ணன் சிசுபாலனாக பிறக்க வேண்டும்.
ஆக
நான் கண்ணனாக பிறந்து உன்னுடைய மார்பை பிளந்து உன்னை நான் மடித்த பிறகு அது பிறகு இருவர்களும் என் சன்னதிக்கு வர வேண்டும் என்று அன்றைக்கு சாபம் இருக்கிறது.
பிறந்து அன்று கொடுத்த சாபம் மூன்றுதான்.
அந்த இருவர்களுக்காக இந்த கலியுகத்தை பூமி பலத்தை நான் தீர்க்க என் தங்கையாகிய பூமாதேவி முறையிட்டது.
நிறைவேற்றது.
அதற்காக நான் கலியுகத்தை கண்ணனாக பிறந்திருக்கின்றேன்.
இப்ப கலியுக கண்ணனாக பிறந்திருக்கின்றேன்.
எப்படி திருவருமா வடமதுரை யாது வரக்கூடிய யார் கம்சருக்கின்றானே கம்மம் காமக்ரோதம் காமவரையை பிடித்து அதாவது மதி மாமுஷம் பெண்கள் வரை பிடித்தவன் எல்லாம் அதர்மம் செய்தான்.
எப்படியா? சரிதான். பிடித்தோன். ஆமா. அதர்மம்.
அது மட்டுமல்ல, தன்னுடைய தண்டத்தாய் இருக்கிறார்களே, தண்டத்தாயும் அடித்து அதாகுரம் செய்து அந்த பட்டத்தை பிடுங்கி இவனே அணிந்து கொண்டான்.
அடித்து செய்து கொடுங்கோல் ஆட்சி செய்து விட்டான்.
ஆமா, தன்னுடைய தங்கையாகிய தேவகி ரோகிணியை 42 வயது உள்ள வயதான மாப்பிள்ளைக்கு கொடுத்து விட்டான் வசுதேவனுக்கு.
ஆமா. வசுதேவரை கொடுத்து விட்டான்.
ஆமா, கொடுத்த பிறகு அவர் இருவரும் என்ன செய்தார்கள்? அவர் ரதத்தட்டில் அமர வைத்து கானக மடத்தை சென்றார்.
கானகம் சென்றார் கம்சன்.
ஆமா, கானகம் செல்கின்ற போது கானகத்திலே தங்கிமார்களை விட்டுவிட்டு அவன் வனவேடிக்கைக்கு சென்று விட்டார்.
சரிதான்.
அங்கே சென்ற பிறகு அந்த தங்கிமார்கள் இருவர்களும் கானகத்தை சுற்றி பார்த்தார்கள்.
ஆமா.
அங்க ஒரே ஒரு மாமரம், பெருத்த ஒரு மாமரத்தில் ஒரே ஒரு மாங்கனி இருந்தது.
சரிதான்.
அப்போது அந்த மாங்கனி பார்த்து அந்த தேவகரோகணி ஆசைப்பட அப்போ தன் கணவனாகி யார் வசுதேவர் இருக்கின்றாரே அவர் கேட்டார்கள், இந்த மாங்கனி அறுத்து தர வேண்டும் என்று கேட்டார்கள்.
சரிதான். கேட்டார்கள்.
அப்போது வசுதேவன், ஐயா அம்மா, ஒரு பெருத்த ஒரு மாமரத்தில் ஒரே ஒரு மாங்கனி இருப்பதாக இருந்தால் இது யாருடைய மாங்கனியோ, இது தேவனுடைய மாங்கனியோ, இது அறுத்தால் நமக்கு தோஷம் வரும் என்று அவர் தெரிவித்தார்.
மணியோ தோஷம் வரும்
அப்படி அழுகின்றால் தாங்களுக்கு நான் மனைவி கிடையாது என்று சொல்லிவிட்டு என்னிடம் வந்து முறையிட்டார்கள்.
கிடையாது. சரிதான்.
அப்போது நான் என்ன செய்தேன்? அதாவது வயதான மாப்பிள்ளைக்கு திருமணம் செய்வோம் என்று தெரிவித்தோம்.
சரிதான்.
நம்ம வார்த்தை கட்டுப்பட்டு நம்ம தங்கை வந்து மனம் முடித்தது அல்லவா?
கொடுத்திருக்கேன்.
தங்கை ஆசைப்பட்ட பிரகாரமாக ஒரு சிறிய மாங்கனி கொடுப்பது என்ன பழக்கம், என்ன தவறு என்று எண்ணத்தோடு அந்த மாங்கனி எடுத்து என் தங்கைக்கு நான் விருது பாகமாக கொடுத்து விட்டேன்.
ஏ தம்பி டேய். சரிதான்.
கொடுத்து விட்டு ரதத்தட்டில் அமர்ந்து நான் வனமதுரை வந்து கொண்டிருக்கிற போது அல்லவா அந்த மாங்கனிக்கு ஒருவர் யார் தெரியுமா?
அமர்ந்து ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
வருஷத்து மகாமுனிவர். டே கம்சா, இந்த மாங்கனி வந்து ஒரே ஒரு மாங்கனி தான் பழுக்கும்.
ஆமா
நான் ஒரு வருஷ காலம் சிவபெருமானுக்கு நான் பூஜைகள் செய்து அந்த ஒரு வருஷம் முடிந்தவுடனே அந்த மாங்கனி அரித்து சிவனுக்கு நான் பூசை முடித்து அந்த மாங்கனி பூசிப்பது பழக்கம்.
ஆமா ஆ அடுத்து ஆமா வணக்கம்.
ஆனால் அப்படி இருக்க இந்த ஒன்றுக்கு ஒரு வருஷம் முடிவு போகிறது.
ஆ ஆ ஆமா
இந்த நான் சாப்பிடக்கூடிய நேரத்தில் இந்த மாங்கனி அரைத்து உன் தங்கையாகிய தேவகிகள் கொடுக்க கொடுத்தாய் அல்லவா?
ஆ அடுத்து தேவகி ரோகிணி கொடுத்து விட்டாய்.
அந்த மாங்கனினால் 7 பெண் குழந்தை பிறக்கும்.
ஆ பிறக்கம்.
அந்த 7 பெண் குழந்தையும் உன்னுடைய மந்திரவாளுக்கு இரையாக கிடவது பிடிச்சாபத்தை.
ஆ ஆ ஆ
அந்த 7 பேர்களும் 7 சக்தி கண்ணிகள்.
சத்தாய் ஆ
ஆமா, அதன் பிறகு என்னுடைய இந்த தன்னுடைய இல்லம் சென்று விடுவார்கள்.
ஆமா
அது பிறகு எட்டவராக கலியுகத்தில் யார் பகவான் பிறக்கப் போகின்றார் அல்லவா?
ஆ ஆ பகவான் பிறக்கப்படுகிறார். ஆ ஆ
அந்த குழந்தையினால் உன் உயிர் மரணமாக கிடவது பிடித்தாபத்தை என்று கம்சன் யார் பரிசுத்திருக்கின்றாரே, அவர் சாபத்தை கொடுத்தார்.
ஆ பரிசு மகாராஜர். ஆ ஆ ஏற்பட்டு ஆ
அப்போது சிவனுக்கு கோபம் ஏற்பட்டு இந்த பெண்கள் இருவர்களும் இந்த மாங்கனை கேட்கவில்லை என்றால் நமக்கு எப்பேற்பட்ட ஒரு சாபம் நேருமா என்று எண்ணத்தோடு தந்தையை அடித்தார், உதைத்தார், அதாவதம் செய்தார், அக்கிரமம் செய்தார்.
ஆ சாபம் ஆ ஆ ஆ செய்தார் செய்தார்.
அப்போது தனித்தனியாக இரு பக்கங்களை இட்டு பாதள சிறையிலே எடுத்து விட்டார்.
ஆ ஆ ஆ தனித்தனியாக மூன்று பேரும் விட்டார்.
ஆமா, முனிவர் சாபத்து பிரகாரமாக 7 குழந்தை பிறந்தது.
ஆமா ஆ
7 குழந்தையும் எடுத்து யார் வசுதேவன் கம்சன் கரத்திலே கொடுத்து விட, அப்போது கம்சன் அந்த 7 குழந்தையும் தன்னுடைய மந்திரவாளுக்கு இரையாக விட்டான்.
கொடுத்து விட. ஆ ஆ ஆ சரிதான்.
எட்டாவதாக நான் பிறக்கின்ற போது என்ன தெரிவித்தேன்?
ஆ என்ன தெரிவித்து நின்று ஆ
இரு ரூபாக நின்று, அப்பா வசுதேவா, தந்தையே, நான் பிறக்க போகின்றேன் கலியுகத்தில் அல்லவா?
கலியுகத்தில் ஆ ஆ கத்தாது, அடிக்காது.
நான் பிறக்கின்ற நேரத்தில் கோபுரக்காரத்தை கத்தாது இருக்கும், ஆராய்ச்சி அடிக்காத இருக்கும், கழிச்சவர் கூவாத இருக்கும் அல்லவா?
ஆமா ஆ
அந்த நேரத்தில் எல்லாம் நித்திர பொருந்து கொண்டிருப்பார்கள்.
ஆமா
அந்த நேரத்தில் என்ன தூக்கி சென்று என்ன ஆயிரம் மலையில் நந்தகுமாரன் அரண்மனையில் யார் அசோதம் இருக்கிறது, அதுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கும்.
ஆ ஆ ஆ அரமனையில் ஆமா பிறக்க ஆ
அந்த பெண் குழந்தை யார் தெரியுமா? என் தங்கையாகிய பத்திரகாளி இருக்கிறது.
ஆ
அதை நான் பெண் குழந்தையாக நான் பிறக்க வைத்திருக்கின்றேன்.
நீங்கள் இங்க கண்ணனாகவோ அங்க பெண் குழந்தை பிறந்திருக்கிறது.
பிறந்திருக்கிறது.
ஆ ஆ
அப்போது அந்த நேரத்தில் குழந்தை பிறந்த நேரத்தில் இந்த பெண்ணானது நித்திர பொருந்து கொண்டிருக்கும்.
சரிதான்.
அந்த நேரத்தில் என்னை தூக்கி சென்று அந்த பெண்ணுடைய பக்கத்திலே போட்டுவிட்டு அந்த குழந்தை கொண்டு வந்த பெண் குழந்தை கொடுத்து விடு என்று தெரிவித்து, அதே மாதிரி நான் என்ன செய்தேன்?
ஆ ஆ ஆ கொடு. சரிதான். ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அதுதான்.
நான் பிறந்தேன். பிறக்கின்ற போது நான் முற்றினால் தவந்து சென்று அண்ணா கோபுரக்காக இருக்கிறது, அதை கட்டாத மோகம் கட்டி பிடித்து.
நீங்கள் பிறந்த உடனே கழுதையை கட்டாமல் விட்டு விட்டேன்.
ஆமா ஆமா, என் கரம் பட்டவுடனே கழுதைக்கு அன்றைக்கு வெள்ளக்குறி ஏற்பட்டது.
சரிதான். ஆ அதானே இன்னைக்கு அது முகத்துல.
ஆமா, அது பிறகு ஆராய்ச்சி அடித்ததும் கழிச்சவர் கூவாதவன் இப்படியெல்லாம் செய்து அது மாதிரி இடத்துக்கு சென்று அசோதவன் பக்கத்தில் போட்டுவிட்டு அங்குள்ள பெண் கொண்டிருக்கிறது அதை கொண்டு வந்து கம்சன் கரத்தில் கொடுத்து விட்டான்.
சரிதான். ஆ சரிதான். ஆமா. போட்டுவிட்டு
யார் தெரியுமா? வசுதேவர்.
வசுதேவர் கொடுத்தார்.
ஆமா, கம்சன் அதை கேதிர்பார்க்க இருந்து அவன் மந்திரவாளை வீசுகின்ற போது அவன் நெஞ்சில உதவிட்டு, ஏ கம்சா, என்னை கொள்வதற்கு உன்னால் முடியாது அல்லவா?
போது உதவிட்டு முடியாது
உன்னை கொள்வதற்கு 1000 மணி நந்தகோபாலன் அரண்மனையில் யார் பகவான் கண்ணனாக பிறந்திருக்கின்றார் அல்லவா?
சரிதான் பிறந்திருக்கின்றார்
அவரால் நீ மரணமாக்கலாம் என்று சாபம் கொடுத்து விட்டு சென்று விட்டது அல்லவா?
சரிதான்.
அப்படி கண்ணன் பலராமனாக நாங்கள் இருவருவாக நான் பிறந்திருக்கின்றேன்.
பிறந்திருக்கின்றேன்.
அப்படி இருக்க நான் விளையாட வேண்டும். என்னுடைய அண்ணவாகிய பலராமன் அரண்மனையில் இருக்கின்றார். அண்ணாவை அழைக்க வேண்டும். நான் தாயை நான் பார்க்க வேண்டும். அண்ணா
மலராம ஊட்டி அந்தார் அலராம ஊட்டி அந்தார் ஆயால ஓட்ட அலராம ஊட்டி அந்தார். அலராம ஊட்டி அந்தார் அன்னையால ஆட்சி அலராம ஊட்டி அந்தார் அன்னையால ஆட்சி என்று
அதாவது என்னுடைய அருமை பேரன் இருக்கின்றாரே
ஆஃப் பண்ண, ஆஃப் பண்றாத.
பிரகதீஸ்வரன், இவருக்காக அதாவது தன்னுடைய அவர் சொந்த பந்தம் மற்ற உறவினர்கள் எல்லாமே அவருக்கு அன்பு காணிக்கை அளித்திருக்கிறார்கள். இந்த அன்பு காணிக்கை அவர்களுக்கு யாதொரு குறையில்லாமல் இவரை வாழ்த்துற காரணத்தினால் அந்த அம்மன் அருளால் இந்த கண்ணன் பிறப்பு கண்ணனாக வந்து பிறந்திருக்கின்றார். இந்த கண்ணனுக்காக அன்பளிப்பாக அளித்த பெரியோர்களுக்கும் ஜனதனமார்களுக்கும் என்னுடைய மாமன் மைத்துனர் அனைவர்களுக்கும் அக்கா தங்க அனைவர்களுக்கும் யாதொரு குறையில்லாமல் அம்மன் அருளால் இந்த கண்ணனுடைய அனுகிரகத்தினால் யாதொரு குறையில்லாமல் மங்களகரமாக வாழ்க.
அளித்த
அதாவது பரம்பரை பரம்பரை
ஏய்
பரம்பரை பரம்பரையாக அடுபத்தூரில் முதலாவது, அதாவது முத்து என்று சொல்லக்கூடிய குருவி, அவர் முதலாவது ஃபர்ஸ்ட்.
ஆமா. ஆமா.
ரெண்டாவது நாடகாத்தர் சன்னியாசி என்று சொல்லக்கூடிய துருப்பு.
ஆமா.
அதன் பிறகு அதாவது அதன் பிறகு நான் ராஜேந்திரன்.
ஆமா.
எனக்கு பின்னால் நமது சத்தியமூர்த்தி. அதுக்கு பின்னால்
உங்களுடைய கொள்ளு பேரன், உங்களுடைய கொள்ளு பேரன்.
அதன் பிறகு கொள்ளு பேரனாகிய என்ன பேரா? பிரகதீஸ்வரன். என் பேரன் பிரகதீஸ்வரன் இவனும் வந்திருக்கிறான்.
முடியா பண்ணிட்டா முடியா பண்ணிட்டா.
இவனுக்கு பின்னால் இன்னும் ரெண்டு பேர் இருக்கானுவா. சத்தி மௌனு ரெண்டு பேர் இருக்கானுவா. அவங்களையும் கூட்டி விட்டா, அவங்களும் வேஷம் கூட்டி விட்டா ஆட்டக்காரன் தேவையில்லை. நாங்க மட்டும் கும்பலா முதல்ல நாங்களும் போயிடுறோம் கும்பலா.
நடுவுமே அடி வந்தா அப்படியே.
கும்பலா நாங்களும் பாத்துக்குவோம். மக்களை பெரியவர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஏ அண்ணா,
ஏ அபிமியோ
என் அண்ணாவே தருணா. தங்களுடைய அருமை தம்பியாகி கண்ணன் அன்னைக்கு வணக்கம்.
ஆமா. ஏய் வணக்கம்டா வணக்கம்டா வணக்கம்டா
வணக்கமா?
ஏய் வணக்கம் வணக்கம்.
வணக்கம் இல்ல, வணக்கம்.
வணக்கம்டா.
அதாவது திரிதா திரிதா
நல்லா இருந்தா ஊதி
ஆமா.
துபாபுரி உலகத்து வந்து அயோத்தியாபுரி அன்வரக்கூடிய அகிரத வைத்தனாகி தசரதபுத்திருக்கின்றாரே,
துபாபுரி ஆ ஆ ஏய் ஆமாயா ஆ
ஆமா.
அவருக்கு மகனாக ராம லட்சுமணன் பரதன் சத்ருக்கு 4 பேர்கள் பிறந்தோம்.
உண்மைதான். ஆமா.
ஆமா.
அப்போது சிக்கன்யாக கைகேசி சொல்ற வார்த்தை கேட்டு நான் மரபு தெரித்து நான் 14 வருஷம் காணம் சென்றேன்.
சரி
ஆ
நான் காணம் செல்கின்ற போது நீ என்ன செய்தா?
ஆ
ஆ ஆ
அண்ணா, தாங்கள் கானகத்திலே வாழ்வது நான் அரண்மனையில் இருப்பதா என்று என்னோடு நீ ஓடி வந்தாய்.
ஆமா ஆ ஆமா சரி
என்னோடு ஓடி வந்து எவ்வளவோ கஷ்டத்திலிருந்து, எவ்வளவோ துன்பத்திலிருந்து, எவ்வளவோ பட்டினி பசியாக இருந்தோம், எவ்வளவோ யுத்தங்கள் செய்து அல்லவா கஷ்டப்பட்டு விட்டாய்.
சரி
அப்போது என்ன செய்தேன்?
ஆ
ராவண சமாரம் முடித்துவிட்டு அயோத்தியாபுரை திரும்ப வருகின்ற போது நீ என்ன கேட்டாய்?
குளித்து விட்டு ஆமா
அண்ணா, நான் உன்னோடு வந்து இவ்வளவு நாளாக நான் கஷ்டப்பட்டேனே, எனக்கு என்ன தந்தீர்கள்?
அண்ணா கஷ்டப்பட்டேனே, தந்தீர்கள்.
கிஷ்கந்தாபுரி பட்டத்தாடு வரக்கூடிய யார் வாலி இருக்கின்றாரே, வாலியை சமாதானம் செய்து
ஆமா வாலி செய்தி
வாலியை சமாரம் செய்து யார் சுக்ரீவர் இருக்கின்றாரே, சுக்ரீவருக்கு நீ பட்டம் கொடுத்தாய்.
ஆமா. ஆ. கொடுத்தாய்.
அது பிறகு ராவண கொம்பனை மடித்து, ராவணனை மடித்து, ராவணத்தை மரத்தை மடித்து யார் முப்புத்தார் இருக்கின்றாரே அவருக்கு பட்டம் கொடுத்தாய்.
ஆ. ஆமா. மடித்து. முடித்து. ஆமா. கொடுத்தாய்.
நான் இவ்வளவு நாளாக நான் உன்னோடு காடு வனவாசமெல்லாம் நான் சென்று வந்தேனே, எனக்கு என்ன பரிகாரம் எனக்கு என்ன தருகின்றீர்கள் என்று தாங்கள் கேட்டீர்கள்.
ஆ. ஆமா. ஆமா. நான் கேட்டேன்.
அப்போது அப்ப நான் என்ன செய்தேன்?
ஆ.
இவரெல்லாம் என்னை அடுத்து வந்தார்கள், என்னை நம்பி வந்தார்கள், அபிமன்யு ஓடி வந்தார்கள்.
ஆமா. வந்தார்கள்.
அந்த அபயத்தை நான் பாதுகாத்தேன் அல்லவா?
ஆமா.
அவருக்கு வேண்டிய உதவி நான் செய்தேன்.
செய்தேன்.
நீ வந்து என்னுடைய தம்பியானவன்.
ஆமா.
உனக்கு என்ன நீ செய்த ஒரு நன்றிக்கடன், கால் பிடிப்பது கை பிடிப்பது, எனக்கு உதவி செய்தது, எனக்கு உயிர் மீட்டு கொடுத்தது எல்லாம் நீ அல்லவா?
ஆமா. ஆ. ஆமா. ஆமா.
உனக்கு எது நின்றுமே நான் செய்ய முடியாது.
ஆமா.
நான் வந்து கலியுகத்தை நான் கடனாக பிறப்பேன், நீ எனக்கு அண்ணனாக பிறக்க வேண்டும்.
பிறப்பேன். பிறக்க வேண்டும்.
எனக்கு அண்ணனாக இரு உருவாக நீ அண்ணனாக பிறந்து பிறக்கின்ற போது நீ என்னென்ன கடமைகள் இருந்த வனத்தில் செய்தாயோ அந்த என்ன பணிவிடைகளை எல்லாம் நான் அந்த அடுத்த ஜென்மத்தில் நீ பலராமனாக பிறந்து பிறக்க வேண்டும்.
பிறந்து செய்தாயோ, ஆமா. செய்கிறேன். ஆமா.
அந்த பணிவிடை வேலைகள் நான் செய்தாதான் எனக்கு திருப்தியாகும் என்று அன்றைக்கு நான் தெரிவித்தேன்.
ஆமா. சரிதான்.
அதற்காக இவர் வந்து இன்றைக்கு அன்றைக்கு குருகிருஷ்ண ஆழ்வார், அன்றைக்கு வந்து லட்சுமணன், இன்றைக்கு வந்து எனக்கு அண்ணனாக பலராமனாக
லட்சுமணன்.
பலராமனாக பிறந்திருக்கின்றார்.
பிறந்திருக்கின்றார் அல்லவா?
ஆமா. ஆமா.
அண்ணா, நாம இதுவரைக்கும் வரவில்லை என்று அண்ணா அம்மா எதிர்பார்க்கும்.
ஆ. ஆ.
வா, போகலாமா?
வா வா வாடா போலாம்.